இந்து சமய அறநிலையத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய காலி பணிகளுக்கான அறிவிப்பு தான் வெளியாக இருக்குது. என்னென்ன பணிக்கு எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். தட்டச்சருக்கு ஒரு காலி பணியிடம், காவலருக்கு எழுபது காலி பணியிடம், கூர்க்காக்கு இரண்டு காலி பணியிடம், ஏவலாளுக்கு ரெண்டு காலி பணியிடம், உபகோயில் பெருக்குபவருக்கு ரெண்டு காலி பணியிடம், கால்நடை பராமரிப்பாளருக்கு ஒரு காலி பணியிடம், உபகோயில் காவலருக்கு இரண்டு காலி பணியிடம், திருமஞ்சனம் மூன்று காலி பணியிடம், முறைஸ்தானிகம் பத்து காலி பணியிடம், உடல் இரண்டு காலி பணியிடம், தாளம் மூன்று காலி பணியிடம், தொழில்நுட்ப உதவியாளர் ஒரு காலி பணியிடம், பிளம்பர் நான்கு காலி பணியிடம், உதவி மின் பணியாளர் இரண்டு காலி பணியிடம், தலைமை ஆசிரியர் ஒரு காலி பணியிடம், தேவார ஆசிரியர் ஒரு காலி பணியிடம், சங்கீத இசை ஆசிரியர் ஒரு காலி பணியிடம், ஆகம ஆசிரியர் ஒரு காலி பணியிடம். இந்த மாதிரி பதினெட்டு கேட்டகரியில் நூற்றி ஒன்பது வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, ஊதியம் எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகளை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் தெளிவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன அட்டாச் பண்ணணும், எதை எதை செல்ஃப் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் இந்து சமய அறநிலையத்துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டு மற்றும் அண்ணாமலை கோவிலோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில்லப் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய சுய முகவரி எழுதிய இருபத்தைந்து ரூபாய் மதிப்புள்ள ஸ்டாம்ப் ஒட்டிய கவரும் அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்களை நேர்லேயோ இல்லை தபால் மூலியமாகவோ நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில், திருவண்ணாமலை.